மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர் என்று வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தின் அனைத்து வசனங்களையும் நாம் வாசித்து பார்ப்போமானால் ஒரு சங்கீத பகுதியை வாசிப்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். ஏனென்றால் இந்த ப அதிகாரத்தின் தலைப்பே துதியின் பாடல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் பயப்படும் பொழுது, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே இருக்கும் பொழுது நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தராகிய யெகோவா நம்முடைய பலனாய், ரட்சிப்பாய், நம்முடைய கீதமாய் இருக்கிறார். அவர் நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்க நல்ல கன்மலையானவர். ஆகவே நாம் சோர்ந்து போகிற நேரங்களிலே, உலர்ந்து போய் இருக்கிற நேரங்களிலே தேவனை நம்பி நாம் அவரை துதிக்கும் பொழுது அவர் நமக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் நம்மை விலக்கி பாதுகாக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அநேக சூழ்நிலைகளிலே நாம் இதை உணர்ந்திருப்போம். நாம் ஆபத்திலே இருக்கும் பொழுது, பயம் நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது, நம்மை அறியாமலே நம்முடைய வாயிலே பாடல்களின் வரிகள் வரும். அந்த பாடல்களின் வரிகளை நாம் கவனித்து பார்ப்போமானால் அது நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றார் போல இருக்கும். நாவின் பிரதியுத்தரங்கள் கர்த்தரால் உண்டாகும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட பாடல்களை நாம் பிடித்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பாடி துதிக்கும் பொழுது நம்முடைய கீதமாய் இருக்கிற தேவனை, துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரை நாம் பாடி துதிக்கும் பொழுது பயம் நம்மை விட்டு விலகி போகிறது. பயம் இருக்கும் இடத்திலே நம்பிக்கை இருக்காது, நம்பிக்கை இருக்கிற இடத்திலே பயம் இருக்காது. ஆகவே நாம் பயப்படாமல் தேவனை துதிக்க வேண்டும். இங்கு ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அந்த நம்பிக்கை நம்மிடத்திலே வரும் பொழுதுதான் தேவனுக்கு நாம் மகிமையை, துதியை செலுத்த முடியும். எப்பொழுதெல்லாம் நாம் தேவனை நம்பி துதிக்கலாம் என்றால், இங்கு சங்கீதம் இருபது அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நம்பலாம். நம்முடைய காரியங்களை தேவ சமூகத்திலே ஊற்றி விடலாம். இங்கு அன்னாளை குறித்து பார்க்கும் பொழுது அவள் நம்பிக்கை உள்ளவளாய் இருந்ததினால்தான் அங்கு ஆலயத்திற்கு வந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றி விடுகிறாள். அவளுடைய உதடுகள் அசைந்தது, ஆனால் சத்தம் வெளியே வரவில்லை. கண்களில் உள்ள கண்ணீர் அவளுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை நாம் துதிக்கிறவர்களாய், தேவ சமூகத்திலே நாம் போய் நம்முடைய காரியங்களை சொல்லுகிறவர்களாய் இருக்கும் பொழுது பயம் நீங்குவதோடு மாத்திரமல்ல, அங்கு நாம் துதிக்கிற துதி தேவனை அங்கு மகிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஜெபமும் துதியும் இருக்கிற இடத்திலே சத்துருவுக்கு அங்கு இடமில்லை. ஆகவே நாம் ஆரம்பத்தில் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை நாம் முடிவு பரியந்தம் பற்றி கொண்டு இருப்போமானால் நம்ம கிறிஸ்துவனிடத்திலே நமக்கு பங்கு உண்டு சொல் பங்கு உண்டு என்று சொல்லி எபிரேயரிலே வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். பயப்படுகிற நாளிலே நான் கர்த்தரை நம்புவேன் என்று சொல்கிறார். ஆகவே பயம் சூழ்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு நம்பிக்கையா இருக்கிற உன்னதமான தேவனை நாம் பற்றி கொள்ளுவோம். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உயிர் தப்பி பிழைப்பதற்கு அங்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின் மேலே அத்தனை நம்பிக்கை உள்ளவராயிருந்தார். ஆகவே நம்முடைய அமெரிக்கையும் நம்பிக்கையும் நம்முடைய பலனாய் இருக்கட்டும். தேவ சமூகத்திலே நாம் செலுத்துகிற துதி பலிகள், தேவ சமூகத்திலே நாம் இறக்கி வைக்கிற நம்முடைய பாரங்கள், எல்லா கிரியைகளையும் தேவன் அறிந்திருக்கிறார். அதற்கேற்ற பலனை அவர் தருவார். ஆகவே நமக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்பி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, பயத்தோடு உம்முடைய சமூகத்திலே நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கூட கண்ணோக்கி பார்ப்பீராக. நீரே அவர்களுக்கு நம்பிக்கையாய் கீதமானவராய் கூட இருந்து எல்லாவற்றிற்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.